இன்றைய வசனம் சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ்வடைவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாட்களை நல்ல நாள் கெட்ட நாள் என்று சிலர் தரம் பிரித்து பார்ப்பதுண்டு. இந்த நாட்களில் நல்ல காரியங்களை செய்யலாம், சில நாட்களில் நல்ல காரியங்களை செய்ய முடியாது என்று நாட்களை ஒதுக்கி வைத்து விடுவோரும் உண்டு. ஒவ்வொரு நாளும் அது சிலருக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகவும் சிலருக்கு கவலையான நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். அல்லது ஒருவருக்கு இரண்டு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடக்கவும் செய்யும். இதை வைத்து அந்த நாளை நல்ல நாள் என்றோ கெட்ட நாள் என்றோ கூறிவிட முடியாது. இவ்வுலகம் சோதனை கூடமாகும். மரணிக்கும் வரை ஒவ்வொரு மனிதனும் பலவிதமான சோதனைகளை கொண்டு சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார். சோதனைகள் வரும்போது அதை நாம் பொறுத்து கொள்ளவும் அதனோடு பொருந்தி கொள்ளவும் வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நேரிடுகிற காரியம் எதுவானாலும் அதையெல்லாம் கர்த்தர் உங்களுடைய நன்மைக்காகவே செய்வார். யோசேப்பை போல சிறைச்சாலையிலே பாடுபட்டாலும் அங்கேயும் மறைந்திருக்கிற ஒரு நன்மை உண்டு. ஒரு காலத்தில் நீங்களும் அவரைப் போலவே பெரிய அதிபதியாய் உயர்த்தப்படுவீர்கள். சிங்கங்களின் கெபியிலே போடப்பட்டாலும் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு. சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டு போகும். அக்னி ஜுவாலையிலே போடப்படும் போதும் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு. கிறிஸ்து உங்களோடு கூட இறங்கி உலாவுவார். ஆகவே அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் கனிகள் கொடாமல் போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இல்லாமல் போனாலும், நீங்கள் தேவனை ஒவ்வொரு நாளும் துதித்து மகிழ்ந்து களி கூறுங்கள். அவரே உங்களுடைய அன்பின் நீரூற்று. புத்தம் புது காலை பொன்னிற வேளை என்பார்கள். அதுபோல ஒவ்வொரு நாளின் துவக்கமும் புதிதுதான். அந்த புதிய நாளை நாம் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ வேண்டும். வாரத்தின் தொடக்கத்தில் இருக்கும் புத்துணர்ச்சிதான் இந்த வாரம் முழுவதும் நம்மை ஓட வைக்கும் மருந்து. இன்று என் கடமையை சரியாக செய்வேன் என்று மனதில் உறுதிமொழி எடுங்கள். சிரித்த முகத்துடன் உங்கள் வீட்டையும் அலுவலகத்தையும் சுற்றி வாருங்கள். அப்போது பாருங்கள், உங்களுடைய மகிழ்ச்சி எத்தனை பேரை மகிழ்ச்சிப்படுத்துகிறது என்று. புது புது விஷயங்களை பார்க்கும்போது நாம் நிறைய கற்றுக்கொள்கிறோம். பீட்சா, பர்கர் என்று சாப்பிட்டவரெல்லாம் இன்று மிளகு ரசத்தை விரும்பி சுவைக்கின்றனர். அது மட்டுமல்ல, உதவி இயக்குநராக பணிபுரிந்தவர் சொந்தமாக தற்போது சிறிய அளவில் மளிகை கடை நடத்தி வருகிறார். கார் ஓட்டுபவர் ஒருவர் தன் காரையே கடையாக மாற்றியுள்ளார். ஒரு துணை நடிகர் பழக்கடை ஆரம்பித்துள்ளார். அனைத்துமே புது ஆரம்பம்தானே.
வாழ்க்கையில் சோர்ந்து விடாமல் ஒவ்வொரு நொடியும் அடுத்து புதிதாக என்ன செய்யலாம் என்று நினைப்பவனே வாழ்வில் உயர்கிறார். இன்று பலருக்கு வேலை இழப்பு ஏற்படுகிறது. அவர்கள் அதை பொருள்படுத்தாமல் அவர்களுடைய திறமைக்கேற்ப புதிய தொழிலை தொடங்கலாம். ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக மாற்றுங்கள். புதிய பாதையில் வெற்றி நடைபோடுங்கள். இரவு தூக்கத்தோடு இன்று நடந்த கசப்பான நிகழ்வுகள் மற்றும் உங்கள் கவலைகளையும் மறந்து விடுங்கள். விடுகின்ற நாள் இனிய நாளாக அமையட்டும். புதிதாக ஒரு வேலையிலோ அல்லது தொழிலிலோ ஈடுபடும் போது எப்படி அதில் உயர்ந்த இலக்கினை அடையலாம் என திட்டமிடுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். ஒவ்வொரு நொடியும் புது புது சாதனைகளை படைக்க தயாராகுங்கள். ஒவ்வொரு நொடியும் ஓர் புதிய ஆரம்பம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் உண்டு பண்ணின ஒவ்வொரு நாளையும் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்துடனும் வழிகாட்டுதலுடனும் ஆரம்பிக்க பழகிக்கொள்வோம். அவர் நமக்காக தந்த வாழ்நாட்களிலெல்லாம் அவருக்குள்ளாக களிகூர்ந்து மகிழ்வோம். ஜெபம். தகப்பனே, வாழ்வின் ஒவ்வொரு நாட்களிலும் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளவும் அருள் தாரும். நாணயத்தின் இரு பக்கங்கள் போல நல்லது கெட்டது என்பது வாழ்வின் இரு பக்கங்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகளில் இது நிரந்தரம் அல்ல, நாளை என்று ஒன்று இருக்கிறது என்பதை மறவாமல் நாங்கள் உம்மையே நினைத்தருள கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.